ஒரு பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரியலையா? கவலையே படாதீங்க, நான் சொல்லித்தரேன். நாம அடுத்தவங்க பிரச்சனைக்கு ஈஸியா தீர்வு சொல்லிடுவோம். ஆனா நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். எந்த ஒரு பிரச்சனைக்குமே கட்டாயமா தீர்வு உண்டு. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது பயப்படக்கூடாது, தைரியமா அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும். முதல்ல அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வாங்க. ரெண்டாவது, அந்த பிரச்சனையை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கலாம், இல்ல பண பிரச்சனையா இருக்கலாம், இல்ல வேற எந்த பிரச்சனையா வேணாலும் இருக்கலாம். மூணாவது, அது அடுத்தவங்க பிரச்சனையா இருந்தா அவங்களுக்கு நீங்க என்ன தீர்வு சொல்லுவீங்களோ அதை அப்படியே உங்களுக்கு அப்ளை பண்ணுங்க. நல்லா யோசிச்சு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பிரச்சனைக்குள்ள போய் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்க. எக்காரணம் கொண்டும் நீங்க யோசிச்சு எடுத்த முடிவுல இருந்து பின்வாங்கவே கூடாது. நான் சொல்ல இந்த ஐடியாக்களை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்க பிரச்சனை தீரும். இல்லைனா என்ன உங்க நண்பனா நினைச்சு உங்க பிரச்சனையை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. உங்க பிரச்சனைக்கு நான் கட்டாயமா ஒரு தீர்வு சொல்றேன். All the best.